இல்லை.
உங்களுக்கு என்ன செஞ்ச கையில?
கையில் ரெயின் அடி விட்டேன்.
ரெயின்?
ஓ, ரெயின். அம்மா தூக்கிட்டு பாஞ்சவ ரெயினுக்கு.
ரெயின்ல வாஞ்சியா உங்க அம்மா?
ஓ.
ஏ?
அப்பாட கொண்டு போட்ட சண்டை சண்டை விட்டுட்டு.
சீ, உங்களை தூக்கிட்டு வாஞ்சியா?
ஓ, புள்ளைய வைக்க கூடாண்டு புள்ளைய தூக்கிட்டு பாஞ்ச. அம்மா அடிச்சு ஏறி நான் தப்பிட்டேன்.
நீங்க தப்பிட்டீங்களா? சீ, அப்ப அப்பாங்க இப்ப?
அப்பா வேற.
இப்ப நீங்க யாரோட இருக்கிறீங்க?
நான் எங்கட அம்மம்மாவும் எங்களோட பெரியம்மா, பெரியப்பா, வீசினாக்கா எல்லாம் நானும் இருக்கோம்.
இருக்கிறீங்களா? ஒரு உதவியும் இல்லை என்ன?
இல்ல இல்ல, இவங்களுக்கு கொஞ்சம் அந்த மூளை வளர்ச்சி குறைவு.
மூளை வளர்ச்சி. அவர் எப்படி சொல்லக்கூடாது, அவர் நல்லதா.
இல்ல, நல்லா இருக்காங்க.
பேர் என்ன? இது சொன்னாங்க. உங்களுக்கு என்ன அப்படி சொல்றாங்க? உங்களுக்கு சொல்லக்கூடாது. நீங்க இந்த ஸ்கூல் போனீங்களா?
முதல் போனவங்க சின்ன.
எத்தனை ஆண்டு வரைக்கும் போனீங்க? 9ஆம் ஆண்டு வரைக்கும் போனீங்களா? எந்த ஸ்கூல்?
பங்களாவளி.
பங்களாவளியா? நல்ல நல்லதா இருக்கு. நீங்க அப்படி சொல்லக்கூடாது, அது பிள்ளை அவ நல்லா மிதுஷனா தானே? மிதுஷனா தானே?
ஆ.
சரி, எத்தனை வயசுமா உங்களுக்கு?
21.
21. Right, okay. அவ நல்லா தான் இருக்கிறா. அவ எல்லாம் கேட்கலாம் விளங்குது, வடியா காய்க்கிறா. அது என்ன பிரச்சனை? அப்படி சொல்ல அவ என்ன வளைஞ்சு வைக்கிறது திறந்து வைத்தா இல்லை வளைஞ்சு
வளைஞ்சு.
அப்ப இதுக்குள்ள சமைக்கிறதுலாம் இருக்கு.
ஆமா.
சமையலும் இதுக்குள்ள உழுவுறதா?
ஓ, இதால ஒண்ணு.
உழுவுறதா?
மட்டையை கிட்டே போட்டு வேக்கா கிக்க போடுவோம் மேல.
ம், அந்த கத்திரிக்காய் காய்ச்சி நிக்கனே. அப்ப என்ன சமையல் நட்டிங்க என்ன?
சமையல் இன்னைக்கு முருங்கைக்கீரை.
அது
கண்ணால பாருங்க, இந்த பாம்பு கடிச்சதுல இருந்து மட்டக்களப்பு
பாம்பு கடிச்சா உங்களுக்கு?
ஓ, ரெண்டு.
ஓ, இதுக்கு
சகல மந்திரியும் தனியா கொட்டி.
ஓ.
இதை பாருங்களேன்.
எனக்கு ஒரு தரம் நான் மிதிச்சேன்.
இதை பாருங்களேன், இதை பார்த்து பார்த்து உங்களுக்கு.
இல்ல இல்ல, சிமெண்ட் இல்லையா, மண் தான்.
அந்த களி தான், களி.
சாணத்தை போட்டு மூடி வைக்காங்க.
அதுக்கு பிறகு எனக்கு கண் வெளிச்சம் இல்லையா.
இங்க கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. உங்களுக்கு என்ன மீன் விருப்பம் சாப்பிட?
எனக்கு ஜப்பான் மீன் பிடிக்கும்.
விருப்பமா? சரி சரி, ஜப்பான் மீன். என்ன வேணும் சொல்லுங்களேன்.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை. அது ஒரு சோறு தான் தேவை.
சோறு ஆகணும், என்னம்மா? அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் பங்கடாவளி நெற்படியால் கல் என்கின்ற இடத்துல நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து ஒரு குடும்பம் வந்து ஒரு களிமண் வீட்டில் வாழ்ந்து கொண்டு வராங்க. அந்த குடும்ப தலைவர் வந்து சுகர் வருத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு என்று சொல்லி இந்த ஊர் ஆர்டிஎஸ் தலைவர் எனக்கு சொல்லியிருந்தாரு. அப்போ எனக்கு அதை பற்றி பார்த்துட்டு போவோம்னு வந்தேன்னா, நான் வந்த இடத்துல உண்மையிலே அவங்களோட சூழ்நிலையை பார்த்து விசாரிச்ச இடத்துல உண்மையில கஷ்டப்படுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆர்டிஎஸ் தலைவர் நிற்கிறாரு. இந்த குடும்பத்தை பொறுத்த மட்டும் ஒரு ஆம்பளை துணை இல்லாமல் ஒரு எந்த ஒரு உதவியும் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்போ ஆடியஸ் தலைவர் வாங்க. இப்போ இவர் தான் இந்த இந்த குடும்பத்தை அறிமுகப்படுத்தினவர். இப்போ இந்த இந்த குடும்பத்தை பற்றி நீங்கள் ஒரு அறிமுகம் மட்டும் கொடுங்க, எப்படி இருக்கிறாங்க.
இவங்க வந்து என்னன்னு சொன்னா, இவங்க இப்ப இந்த பொடியன் தான் இவங்களை ஓமோ.
அவங்களை காட்டி காட்டி. ஓகே, வாங்க. அப்போ இப்போதான் ஆடியஸ் தலைவர். ஆடியஸ் தலைவர் பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்க காட்டியிருந்தாரு. இந்த இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பையனை பாருங்க, இவர் இப்படி தான் இருப்பார். என்ன இப்ப சும்மா இருக்கீங்களா? சும்மா இருக்கீங்களா? என்ன பேர் உங்களோட?
அனோஜன்.
மனோஜனா?
ஓ.
இப்போ ஸ்கூலுக்கு போனீங்களா?
ஓ, ஸ்கூலுக்கு போனோம் நாங்கள் ஒன்பதாம் ஆண்டு மட்டும். அதுக்குள்ளே கொரோனா பிரச்சனை வந்தது. கொஸ்டலில் நின்ற நான் அதை கொஸ்டெல்லாம் பூட்டியாச்சு. வீட்டோட அடிக்கேன்.
இப்படிதான் இருக்கீங்க. அதே போல ஸ்கூலுக்கு போகல?
இல்லை.
உங்களுக்கு என்ன செஞ்ச கையில?
கையில் ரெயின் அடி விட்டேன்.
ட்ரெயின்?
ஓ, ரெயின் அம்மா தூக்கிட்டு பாஞ்சவ ரெயினுக்கு.
ட்ரெயின்ல வாஞ்சியா உங்களோட அம்மா?
ஓ.
ஏ?
அப்பாட கொண்டு பட்ட சண்டை சண்டை விட்டுட்டு.
சீ, உங்களை தூக்கிட்டு வாஞ்சியா?
ஓ, புள்ளைய வைக்க கூடாண்டு புள்ளைய தூக்கிட்டு பாஞ்ச. அம்மா அடிச்சாடி நான் தப்பிட்டேன்.
நீங்க தப்பிட்டீங்களா? சீ, அப்ப அப்பாங்க இப்போ?
அப்பா வேற கல்யாணத்து வெளிநாடு.
வேற கல்யாணம் முடிச்சு வெளிநாடு வைத்தாரா?
ஓ.
இப்போ நீங்க யாரோட இருக்கிறீங்க?
நான் எங்கட அம்மம்மாவும் எங்களோட பெரியம்மா பெரியப்பா பீசினாக்கா எல்லாம் நானும் இருக்கோம்.
இருக்கிறீங்களா? அப்பா என்ன உதவி செய்யறாரா உங்களுக்கு?
இல்லை.
ஒரு உதவியும் இல்லைன்னு. ம், ம், ம். சரி வாங்க. இப்ப இந்த இந்த குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க தான் இந்த குடும்ப தலைவி. என்ன குடும்பத்துல குடும்ப தலைவி இவங்க தான்.
ஓ.
இவங்களோட பிள்ளை தான் இந்த இருக்கிறாங்க. இங்க வாங்கம்மா.
ஆமா.
நீங்க என்ன படிக்கிறீங்கம்மா? படிக்கிறீங்களா? ஸ்கூல் போனா?
இல்ல இல்ல, இவங்களுக்கு கொஞ்சம் அந்த மூளை வளர்ச்சி குறைவு.
மூளை வளர்ச்சி. அவ எப்படி சொல்லக்கூடாது, அவ நல்லதா பேர் என்ன?
இல்ல, நல்லா இருக்காங்க.
இது சொன்னாங்க. உங்களுக்கு என்ன அப்படி சொல்றாங்க? உங்களுக்கு சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. ஓ, நீங்க இந்த ஸ்கூல் போனீங்களா?
முதல் போனவங்க சின்ன
எத்தனை ஆண்டு வரைக்கும் போனீங்க?
ஒன்பதாம் ஆண்டு.
ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் போனீங்களா? எந்த ஸ்கூல்?
பங்குடாது.
பங்குடாவளியா? நல்ல நல்லா தான் இருக்கா. நீங்க அப்படி சொல்லக்கூடாது, அது பிள்ளை அவ நல்லா மிதுஷனா தானே? மிதுஷனா தானே?
ஆ.
சரி, எத்தனை வயசுமா உங்களுக்கு?
21.
21. Right, okay. அவ நல்லா தான் இருக்கிறா. அவ எல்லாம் கேட்கலாம் விளங்குது, வடியா காய்க்கிறா. அது என்ன பிரச்சனை?
5 வயதுன்ற 3 வயதுன்ற.
அப்படி சொல்ல, அவ நல்லா தான் சொல்றா.
இல்ல, அந்த கொம்ப்ளீட் தான் ஒரு சில இடத்துகள்ல கொஞ்சம் இதுதான் மத்தபடி அது சரி, அது விளங்குது.
அவ நல்ல அன்புள்ள. அம்மா, இவ யாரு? இவ நீங்க சொல்லுங்க.
இவங்கட
மாமியார்.
உங்களோட மாமி.
ஓ.
உங்களோட மாமி என்ன?
ஓ, இது எங்கட மாமியார்.
உங்களோட மாமி. இது உங்களோட கணவரா?
ஓ, எங்க கணவர்.
உங்களோட கணவர். இவருக்கு தான் ஐயா ஷர்ட் ஒன்று போட மாட்டீங்களா?
எனக்கு கண்ணும் தெரியல.
உங்களுக்கு கண்ணு தெரியல இல்லையா?
இல்ல இல்ல, கண் தெரியல.
எத்தனை வயசு அம்மாவுக்கு?
86.
80?
86.
86. இந்த இருக்கிறவரு உங்களோட கணவர் என்ன?
ஓ.
அவருக்கு என்ன வருத்தம் அம்மா?
அவருக்கு சுவர் வருத்தம். மற்றது அவரால் படுத்த படுக்க தான் சில நேரம் அந்த சாப்பிட்றது கொஞ்சம் ஒழும்பி என்ன கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுது படுப்பார். அவரால் இந்த தொழிலுக்கும் போக வசதி இல்லை அவருக்கு. அவர்கிட்ட உடம்பும் இயலாது.
இல்லை, சுகம் இல்லை என்ன?
ஓ.
நடப்பாரா?
ஓ, நடப்பார். மற்றது நானும் கிளினிக்கு போகிறேன். எனக்கு சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இருக்கு.
எல்லாமே இருக்கு.
ஓ, இன்ன கிளீன் கொப்பி எல்லாம் அங்கே நாங்கள் வரும் மாதம் மாதம் ஓ.
கொஞ்சம் காப்பி இருந்தா வச்சுக்கிறேன். இப்போ நீங்களும் போற, அவரும் போற.
ரெண்டு பேரும் போகிறோம்.
அம்மாக்கு 86 வயசு. அம்மாக்கு வருத்தம் ஒண்ணும் இல்லையா?
அவ இருந்து இருந்து கொண்டு போறோம் நாங்க.
கொண்டு போறோம். சரி, ஓகே, இருக்கு இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போ வந்து இவரு, இவ, அவ ஆறு?
அவ அக்கா, இவங்களுக்கு அக்கா.
உங்களோட அக்காவா? ஆஹா. அவ அங்க உங்களை வந்து நிக்கிறான்.
நான் வந்து நிக்கமனே உங்கள்ட்ட எந்த காரியத்திலையும் சொல்லுவோம்.
வாங்க வாங்க, சொல்லுங்க உங்களோட கஷ்டத்தை வாங்க.
அதுதானே.
இங்க வாங்க. என்ன பிரச்சனை உங்களோட பிரச்சனை?
நான் ஒரு கண் பஞ்சாயி, எனக்கு உழைப்பு பறிப்பு கொத்தரும் இல்லை. அந்த கொடுப்பேன் 5000 ரூபா காசு தராங்க. என்ன என்ன காசு?
கீவோ.
கீவார் காசு. அதால எந்த காலம் போயிட்டு இருக்கு. அந்த அன்னைக்கு என்கிட்ட கொட்டி அதுக்கு ரெண்டு மூணு சாமானை வாங்கி போட்டுக்கணும். அந்த காசை எடுத்து அந்த கடைக்குடியில என்ன கொள்ளும் சரி பண்ணி தரணும்.
சரி, அது பிறகு இப்ப நம்ம உங்களோட குடும்பத்தை பார்ப்போம். பாடியஸ் ஐயா, நீங்க சொல்லுங்க. இந்த இருக்காங்க. இப்ப இந்த குடும்பத்துல வந்து நீங்க வந்து என்ன கூப்பிடுறதுக்கான காரணம் உங்களோட சூழ்நிலை வந்து
இவங்களோட சூழ்நிலையை அறிஞ்சுதான் நான் உங்களை கூப்பிட வந்த காரணம். அதாவது இந்த புல் ஒன்று இருக்குது, இவங்களும் இப்படி கஷ்டப்படுறாங்க, அதுக்காக இவங்களுக்கு ஒரு உங்களால ஏண்ட உதவியை நீங்க செஞ்சு கொடுப்பீங்கன்றதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டதுக்கு காரணம். கூப்பிட்டு இவங்களை இந்த அறிமுகப்படுத்தினதுக்கும் காரணம்.
ஓகே, இப்போ இவங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவை இருக்கு? உங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
இல்லடத்தா கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் உங்களால வேண்ட உதவி, எங்களுக்கு ஒரு வீடு தரணும். ஏன்டா
இந்த வீட்டுக்குள்ள இல்ல இல்ல இருக்கிறீங்க?
ஆமா ஆமா.
2, 3, 4, 5.
இப்ப நாங்கெல்லாம் வாண்டு செஞ்சிட்டோம். இதுக்கு புள்ளைய கொண்டு எப்படி கரை சேர்க்கிறன்ற கவலை நிலைமையில நாங்க வாண்டு கொண்டு இருக்கோம் ஐயா.
வீட்டுக்கு கொஞ்சம் பார்ப்போம் என்ன? வாங்க, உள்ளுக்கு போய் காட்டுங்க. மேலே இது வளைஞ்சு உடைய போகுதுனே. வளைஞ்சு போய் கிடக்கு. இறந்து போயிட்டா இல்லை வளைஞ்சு
வளைஞ்சு வைத்து வளைஞ்சு வைத்து.
அப்போ இதுக்குள்ள சமைக்கிறதுலாம் இருக்கு?
ஆமா.
சமையலும் இதுக்குள்ள ஒழுகுறதா?
ஓ, இதால ஒழுகும்.
ஒழுகுறதா?
ஓ, மட்டையை கிட்டே போட்டு வேக்கா கிக்க போடுவோம் இதுக்கு மேல.
சரி, இதுக்குள்ள என்ன? இதுக்கு இந்த தோட்டம், இதுக்கு தோட்டம் வச்சுக்கிங்களா?
ஓ, இதுல நம்ம பயிரை போடுறோம். நான் இப்போ காடு மேல அது இல்லாட்டி அதுக்கு ரெண்டு ஒன்று பயிரை போட்டேன்னா எனக்கு மலக்கறி.
அந்த கத்திரிக்காய் காய்ச்சி நிக்கனே.
ஓ.
அப்ப என்ன சமையல் நடிங்க? என்ன
சமையல் இன்னைக்கு முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரையா?
ஓ.
அம்மாக்கு என்ன சாப்பாடு கொடுத்த நீங்க? அம்மா காட்டுங்க.
அதெல்லாம்
அம்மா
ஓய்.
எல்லாருக்கும் அதே சாப்பாடு தான்.
என்ன சாப்பிட்டு நீங்க?
சோறு தான் ஒன்று.
உங்களுக்கு என்ன மாசம் மாசம் என்ன வருது? அக்கி வரணும்.
இங்கே இல்லை, இந்த பிச்சை சம்பளம்
பிச்சு
எவ்வளவு?
தராங்க.
எவ்வளவு தராங்க?
முதியோர் காசு என்று தராங்க.
எவ்வளவு?
இன்னும் 3000 ரூபா தந்தவங்க, அதுதான் தராங்க.
இப்ப ஐயா ஒரு வேலைக்கு போறல என்ன இப்ப?
இவருக்கு இந்த சராசரி என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு ஒரு சாப்பாடு இப்போ கொடுக்குற டைம் ஒன்று இருக்கு. இந்த டைமுக்குள்ள அந்த சாப்பாட்டை கொடுக்கலன்னு சொன்னா, நேற்று வேற நான் பார்த்தேன்னா ஆள் அப்படியே அந்த என்ன அது என்னன்னு வேற சொல்ற மயக்க தன்மை மாதிரி. நேற்று நான் அறியாம நம்ம அங்க வயலுக்குள்ள வேற கூட்டிட்டு போனேன், இது செய்வாருன்னு. அந்த சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட சுனைதுன்னொடனே இப்படி நின்று நடக்கிறாரு. இப்ப உடனே நான் பார்த்தேன், இப்ப ஆள் பாக்குற இப்ப பாக்குறாக்கள் வேற நம்ப மாட்டாங்க. உண்மையிலே நீங்க கூட நம்ப மாட்டீங்க, வேற வேற இப்படி இருக்கிறான்னு சொல்லி. ஆனா அதே தருணம் வேற நேற்று எனக்கு பார்த்த உடனே எனக்கு உடனே ஏத்தி கொண்டு இங்க விட்டுட்டேன் நான் வயலுக்கு.
ஐயா என்ன சொல்ல வருவீங்க ஐயா? எழுப்ப
இந்த ஐயா காயம் சின்ன ஒரு தான் பட்டது பாருங்க. இந்த அளவுக்கு மடுவாகி இவ்வளோ இருக்கிறது. கடைசா செங்கடி பாட்டில் கொண்டு போய் கலர்த்தொன்று வந்தாங்க. நான் கை மருந்து வச்சு ஆத்மா
கை மருந்து ஐயா அதை வச்சு அத்தனை இல்லாட்டி அப்படி சீனி
இதே போய் நின்றான், ஒன்றுக்கு ஏறாம ஒரு காவல் களத்துல போய் நின்றான்.
மர இதுக்குள்ளேயும் ஒரு காயம் வந்தது.
சரி, இப்ப நீங்க
ஆனை விட்டு திரட்டி ஓடி போய் வாங்கி நான் இதை ஒரு 3 மாதம் கஷ்டப்படுத்திக்கிட்டேன்.
சரியான கஷ்டத்துல.
ஓகே ஐயா, இப்ப உங்களுக்கு சுகர் வருது என்ன?
அது மாதிரி கிளீன் கொப்பி பாருங்க,
சரி, சரி.
அது
கண்ணால பாருங்க. இல்ல பாம்பு கடிச்சதுல இருந்து மட்டக்களப்புல இருந்து
பாம்பு கடிச்சா உங்களுக்கு?
ஓ, ரெண்டு
ஓ, இதுக்கு
சகல மந்திரிக்கும் தனியா
ஓ.
இதை பாருங்க.
எனக்கு ஒரு தரம் நான் மிதிச்சேன் நான்.
இதை பாருங்களேன், இதை பார்த்து பார்த்து உங்களுக்கு
இல்ல இல்ல, சிமெண்ட் இல்லையா, மண் தான்.
அந்த களி தான், களி.
சாணத்தை போட்டு மொழிக்காங்க.
அதுக்கு பிறகு எனக்கு கண் வெளிச்சம் இல்லையா. நான் கூட இப்ப கிட்ட மதிப்பேன், தூரத்துல மதிக்க மாட்டேன். கிட்ட வந்து
உங்களுக்கு உங்களுக்கு இப்ப என்ன தேவை இருக்கு? என்ன தேவை உங்களுக்கு?
எனக்கு வேற ஒன்றும் இல்லையா. எந்த நான் ஒரு கடைக்குட்டி ஒன்று நான் வச்சிருக்கேன். நான் குழைச்சி கரையேற்றுறதுக்கு அதே எனக்கு எப்படி ஒரு குடிசை உண்டு நீங்க நான் எதிர்பார்க்கிறேன்.
இவ இருக்கிறது
இருக்கிறது.
இதுக்குள்ளேயாம இருக்கிற நீங்க? இதுக்குள்ள படுக்கிற நீங்க? உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
சொல்லுவேன்.
எனக்கு தையல் மிஷின் இருந்தால் உடுப்பெல்லாம் வெட்டுவேன், தைப்பேன். ஆனவரையா நாங்கள் முதல் வேலைக்கு போகிறோம். நாங்கள் அவங்க சொன்னாங்க வேலைக்கு போனால் அவங்க சொன்னாங்க கணக்கு வழக்குகள் தெரியான்னு சொல்லி குறைவான்னு சொல்லி அவங்க நிப்பாட்டி போட்டாங்க. 2 நாள் போனால் 2 நாள் போகல. அவங்க என்னைய விளக்கிட்டாங்க, வேலை விட்டு விளக்கிட்டாங்க.
விளக்கிட்டாங்க. நீங்க வெட்டி தைப்பீங்க?
ஓ.
வெட்டுவீங்க?
ஓ, இல்லை.
எங்க படம்?
அங்கே வேலை செஞ்சா ஏறாவில்.
ரெண்டு இடத்த கொண்டு விட்டுருக்கி, ரெண்டு இடத்துலையும் 2 மாதம் சம்பளம் கொடுக்கல. பஸ் காசு மட்டும்தான் செலவு.
சரி.
பிறகு இந்த கணக்கு.
இப்ப இன்றைக்கு உங்களுக்கு என்ன?
இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவை? இன்றைக்குரிய தேவை என்ன?
இன்றைக்கு என்ன?
நமக்கு இப்போ
ஒரு மீன் கறி
இன்றைக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கா கறி ஒன்றும் இல்லை வீட்டில் இருக்கிறது. என் விடியந்தான் சுண்டலை சமைச்சு சாப்பிட்டேன். இரவைக்கு கறி ஒன்றும் இல்லை, கறி இருந்தால் தான் சமைக்கலாம்.
கறி ஒன்றும் இல்லை சமைக்க. மத்தியானம் என்ன சமைக்கிறீங்க?
மத்தியானம் அதே தான், முருங்கல் சுண்டல்.
முருங்கை சுண்டல்.
ஓ.
அப்போ உங்களுக்கு இன்றைய இதுக்கு இன்றைய தேவைக்கு உங்களுக்கு சாப்பிட்றதுகளுக்கு உதவி செய்யணும் அப்படி சொல்றீங்களா? ஓகே.
மீன்கள், இந்த மரக்கறி சாமான் சமைக்கிறது.
சரி வாங்க, மஞ்சள் வாங்க. வாமா அம்மா அம்மா வாங்க. எடுத்து வாங்க.
சிவனே.
இப்படி வந்து எடுங்க.
ஓ ஆமாம் ப்ரோ.
ஓகேம்மா, இதில் 10,000 ரூபா காசு இருக்குது சரியா? 10,000 ரூபா இருக்குது. இப்போ 10,000 ரூபாய் இந்த புள்ள வந்து கேட்டவ மீன் கறி வேண்டணும், முருங்கலை சுண்டலாம் சாப்பிட்டது, மீன் கறியோட சாப்பிடணும்னு ஆசைப்படுறோன்னு சொன்னவ. அவைக்கு என்ன தேவைன்ட்டு வேண்டி கொடுங்க சரியா? வேண்டி கொடுங்க, எல்லாரும் வேண்டி சமைச்சு சாப்பிடுங்க ஐயா, சமைச்சு சாப்பிடுங்க சரியா?
நாங்கள் இந்த காசை வச்சு பண்ணி ஒரு கிழமைக்கு நாங்கள் எங்களோட சீவியத்தை நாங்கள் போக்காட்டுவோம்.
இல்லைங்க. சரி, அப்ப நீங்க வந்து இந்த 10,000 ரூபாய் வச்சு இன்னும் எப்படி எப்படி செய்வீங்க? எத்தனை நாளைக்கு உங்களுக்கு காணும் இது?
இது எப்படியும் ஒரு 15 நாளைக்கு கொண்டு ஓட்டலாம் ஐயா. கொஞ்சம் சமாளிப்போம் கொண்டு போய்.
அப்படிதான் செய்யணும். இப்போ நம்ம வந்து ஒரு பணம் கிடக்குன்னா அது சிக்கனமா நம்ம இப்போ இன்றைக்கு முருங்கை சொல்லி சாப்பிட்றீங்க, நாளைக்கு மீன் கறியோட அப்படி சமைச்சு சமாளிச்சு போடும் என்ன? இப்போ ஓகே.
ஒரு கீரை கீரை நோண்டு வந்து அண்டைய பொழுது நாளைக்கு மீன் அரை கிலோ.
எல்லாரும் எல்லாரும் ஒரே ஒன்று தருவாங்களே இல்லை தானே?
ம்.
சரியானே? அப்ப தங்கச்சி உங்களுக்கு மீன் கறி விருப்பம் என்ன? என்ன மீன் விருப்பம் உங்களுக்கு?
நாங்கள் ஒரு ஒரு கிழமைக்கு நாங்கள்
சொல்லுங்க.
எனக்கு சூற மீன்கள், இந்த பெரிய மீன்கள் சமைச்சா விருப்பம்.
சூற மீனா? பெரிய மீன் விருப்பம் என்ன? பெரிய மீன் பண்ணி ஆக்கி கொடுங்க நாளைக்கு சரியா? ஓகே, இப்படி வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. உங்களுக்கு என்ன மீன் விருப்பம் சாப்பிட?
எனக்கு ஜப்பான் மீன் பிடிக்கும்.
விருப்பமா? சரி சரி, ஜப்பான் மீன். அப்ப அம்மா இங்க வாங்க. இவருக்கு ஜப்பான் மீன் பண்ணி கொடுங்க, அவைக்கு சூற மீன் பண்ணி கொடுங்க சரியா? ஓகே, உங்களுக்கு தேவையானது வேண்டி எத்தனை நாளைக்கு சமாளிக்கணும் சமாளிங்க சரியா? இந்த 10,000 ரூபாய் யார் தந்துட்டு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல வசிக்கின்ற உதயகுமாரனோட சைக்கிள் வேண்டின காசு மிச்ச காசு அது சைக்கிள் வண்டி கொடுத்தாங்க, 2 சைக்கிள். அந்த சைக்கிள் வண்ணத்துல மீதி பணம் தான் இந்த பணம் சரியா? அப்ப அந்த உதயகுமாரனாக்கு பெரிய ஒரு நன்றி ஒன்று
நன்றி ஐயா. இந்த காசு தந்ததுக்கு ஐயா உங்களுக்கும் மிக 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 நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காசு நான் அந்த காசு 10,000 ரூபாயிலையும் நான் இப்படி ஒரு 15 நாளைக்கு அந்த குடும்பத்தை கொண்டு சமாளிப்பேன் ஐயா.
நன்றி என்ன?
ஓ, நன்றி.
நீங்க என்ன ஐயா சொல்ல போறீங்க?
ஆமாய்யா.
அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன். நாங்கள் இப்படியே கொண்டு எங்களை சீவத்தை நாங்கள் ஓட்டிக்கொண்டே இருப்போம்.
நன்றி என்ன?
நன்றி.
ஓகே ஓகே. அப்ப இந்த இது பாருங்க, இவங்க இருக்கிற இந்த வீட்டை பாருங்க. இந்த வீட்டை வந்து இந்த களிமண் வீடு தட்டிவிட்டா விழுந்துடும். யார் செஞ்சது?
நான் காமி.
நீங்க என்ன செஞ்சது? அது நீங்களா?
அவங்க நான் எல்லாரும் செஞ்சது.
ஆ, ஆ, ஆ. எப்படின்னு பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் பாம்பு பூரதான் எப்படி இருந்தா
பாம்பு தான் இதுக்கு வந்தாமே பாம்பு கடிச்ச வருது.
இதுக்குள்ள வச்சா பாம்பு வச்சேனே.
கொப்பி மட்டக்களப்பு.
சரியாம்மா, அப்ப நாங்க வரியா வைத்து அம்மா?
ஓய்.
வாரம் வைத்து.
எங்களுக்கு என்ன உதவி? ஒன்றும் இல்லை.
உங்களுக்கா? அம்மாக்கு சாப்பாடு கொடுக்குறா நீங்க. அம்மாக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்? அதெல்லாம் இருந்தால் சாப்பிடுது.
அண்ணன் இதா இருந்தா அப்படி இருக்கணும். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
வேற என்ன?
என்ன வேணும் அம்மா உங்களுக்கு?
இன்றைக்கு இந்த நாளை சாரனுக்கு என்ன வேணும்? என்ன?
என்ன வேணும் சொல்லுங்களேன்.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை. அது ஒரு சோறு தான் தேவை.
ஒரு சோறு ஆகணும் என்னம்மா?
ஆ, ஆ.
சரி சரி. அப்ப அம்மாக்கும் சமைச்சு கொடுங்க. நாங்க பாரம் போயிட்டு மேல உங்களுக்கு என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, இந்த வீட்டை திருத்தி வீட்டை கட்டி ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ரூம் நானே கட்டியிருந்தா கூட போதுமன்ற மாதிரி தானே சொல்றாங்க. இந்த வீட்டை கட்டுறது யாராவது முன் வந்தீங்கன்னா பெரிய உதவியா இருக்கும். எத்தனை பேர் இருக்காங்க? 1, 2, 3, 4, 5 பேர் இருக்கிறாங்க. என்ன ஐயா? 5 பேர் இருக்காங்க.
அஞ்சு பேர் இருக்கிறாங்க.
இந்த அஞ்சு பேரும் இவர் தான் கூட்டிக் கொண்டு காட்டியிருந்தாரு.
அஞ்சு பேர்.
ஆடிய சபை அந்த ஊரை கூட்டிக் கொண்டு காட்டியிருந்தாரு. அப்போ அஞ்சு பேருக்கும் இந்த வீடை ஒரு வீடு கட்டுறதுக்கு உதவிக்கும்.
இப்போ என்னன்னு சொன்னா இவங்களோட அடிப்படை வசதியானது அதுதான். இப்போ என்னன்னு சொன்னா இவங்கள்ட்ட இந்த இருப்பிட தன்மைன்றது இல்லை. இப்போ நீங்க கொடுத்த இதுதான் வந்து இவங்க அந்த உதவியை இதை பெரிய ஒரு உதவியாக தான் நானே ஏற்றுக்கொள்றேன். இப்போ இருக்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு சின்ன அடிப்படை வசதியான ஒரு வீடு, ஒரு தற்காலிகமா ஒரு ரெண்டு ரூமாவது இருந்து ஒரு வீடு ஒன்று நீங்க உதவி பெற்று கொடுப்பீங்கன்னா அது பெரிய ஒரு உதவியா போகும் உங்களுக்கு. அது இந்த இது அவங்களோட வீடு.
இந்த வீடு ஆடுற வீடு வளவாடுற வீடு. உங்களோட வேலையா?
ஓ.
உறுதி இருக்கா? சரி, ஓகே. அப்ப உறுதி எடுத்து வைங்க, பார்ப்போம். யார் உதவி செஞ்சாங்கன்னு சொன்னா அதை வந்து நாங்க செய்வோம். சரியா? பார்க்கின்ற உறவுகள் உதவி செஞ்சா தான் நான்
நான் ஒரிஜினல் உறுதி.
ஒரிஜினல் உதவி என்ன? சரி, ஓகே. இப்போ நாங்கள் இது வந்து இதோட காணொலி முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடு வசதி செஞ்சு கொடுக்குறதுக்கு யாராவது முன்னுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பெரிய உதவியாக இருக்கும். இதில் ஒரு தனியாள் ரெண்டு பேர் இல்லை, இதில் வந்து மொத்தமாக வந்து 2, 4, 5 பேர் இருக்கிறாங்க.
ஓ, 5 பேர் வழங்கப்பட்டது இது.
5 பேர் வசிக்கக்கூடிய மாதிரி ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்தா பெரிய உதவியாக இருக்கும்னு சொல்லி அப்போ நாங்கள் வாரோம், போயிட்டு வாரோம்.
5 பேர் செஞ்சு ஓ. ஓ. சரி.